ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல் இப்ப பார்த்தீங்கன்னாக்க ஏப்ரல் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா நம்ம இந்த வீடியோ மூலமா நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க இப்போ இந்த மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதத்தில் எட்டு விதமான சுப முகூர்த்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அடுத்து பார்த்துங்க பங்குனி உத்திர திருநாள் வருது அடுத்து பாருங்கள் தமிழ் புத்தாண்டு அடுத்து அட்சய திதியை அடுத்து குரு பூஜை பெரிய வியாழன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நிறையவே இருக்கு அதையும் தாண்டி வாஸ்து நாள் அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல இருக்குது அப்ப இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு இந்த கிரகப் பயிற்சிகள் கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கலாம் என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா ஒவ்வொரு ராசிக்கும் மிக அழகாக பார்க்க இருக்கிறோம் நீங்க முழுமையா இந்த வீடியோவை பாருங்க இப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம் விருச்சிகம் காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசியான விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும் விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா சந்திரன் நீசமடையக்கூடிய ராசிகளில் விருச்சிக ராசி அப்படிங்கிறது தான் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வகையில அதீத அன்பு அதீத நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு நேரம் எதிர்பாராத விஷயமாக பயங்கரமா இருக்கும் அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஜீரோவுக்கு வந்துடும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு பதினைந்து நாட்கள் ரொம்ப பிரகாசமாக இருக்கிறதும் பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு அந்த பிரகாசம் பொலிவிலிருந்து இருக்கிறது அப்படிங்கிறது இந்த சு இது சந்திரன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா மனம் செயல்பட போகுது அது மாதிரி தான் வரையும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு என்னென்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் ரொம்ப உற்சாகமாக இருக்கக்கூடிய நீங்கள் பிறகு மாதத்தோட பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உற்சாக குறைவு மனத்தடுமாற்றத்தோடு இருக்கக்கூடிய மனக்குழப்பத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மாறி மாறி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இன்னொரு பக்கம் சனி பகவான் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல இருந்து அர்த்தாஷ்டமா சனியா இருந்து வண்டி வாகனத்தில் பல்வேறு பிரச்சனை அடுத்து இடத்துல பிரச்சனை வீட்டில் பிரச்சனை குடும்பத்தில் பிரச்சனை அடுத்து கணவன் மனைவியில் ஒற்றுமையில் பிரச்சனை தாய் தந்தையரோட பிரச்சனை அப்படின்னு பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் மனஸ்தாபங்களையும் சம்பாதிச்சாச்சு ஆனால் இடையில குரு வந்து என்ன பண்ணிட்டாரு கொஞ்சம் அதில் இருக்க பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் தீர்வு கொடுத்தாரு கடந்த ஒரு ஆறு மாதமாக ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகிட்டார் இல்லைன்னா ரொம்ப பாதிப்புக்கு உட்பட்டிருக்கும் ஏன் இத சொல்றோம் அப்படின்னா நிறைய விருச்சுவராசி அன்பர்களோட சாதகத்தை நம்ம முழுமையா பார்த்துருக்கோம் நிறைய நண்பர்கள் நமக்கு ஜாதகத்தை அனுப்பி பார்த்துருக்காங்க அனைவருக்கும் இந்த வீடியோ வாயிலாக நன்றியும் வணக்கங்களும் அந்த வகையில் நம்ம பார்த்த வகையில் இவ்வளவு விஷயங்கள் நம்ம அனுபவம் பண்ணியிருக்கோம் ஆனா இந்த காலகட்டத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது இவ்வளவு நாளா மனம் சார்ந்த உடல் சார்ந்த அதுவும் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளில் வண்டி வாகனங்கள் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சிக்கலை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு இடம் பெயர்ச்சி அவரார் அர்த்தாஸ்தமச்சானின் பாதிப்பில் இருந்து முழுமையான விடுதலை அடைஞ்சாச்சு இனி முன்னேற்றமான காலம் தொடங்கியாச்சு அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க குருவோட பார்வை பலன் அப்படிங்கிறது இப்போ தான் நீங்க முழுமையாக அனுபவிக்க போறீங்க அப்ப இனிமே உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை தனி துணிச்சல் தைரியம் தன்னம்பிக்கை இழந்த அனைத்தையும் மீட்டு மீட்டு பெறக்கூடிய நல்ல காலம் பிறந்துருச்சு அப்ப என்னென்னா ஐந்தாம் இடத்துல பல்வேறு கிரகங்களின் கூட்டமைப்புகள் இருக்குது சுக்கிரன் உங்க ராசிக்கு ஏழு குடையவர் ஏழு பன்னிரண்டுக்குடிய சுக்கிரன் உச்ச பலம் பெற்று ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு அதே போல ஐந்தாம் அதிபதி பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம் பெற்று ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு கிட்டத்தட்ட ராகுவோடு யோகக்காரகனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு புதன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு லாபாதிபதியா இருக்கிறாரு கிட்டத்தட்ட உங்களுக்கு அதிர்ஷ்ட காத்து வீச ஆரம்பிச்சிருச்சு இனிமே உங்க வாழ்க்கை அதிர்ஷ்டம் தாங்க இதுவரையும் பட்டாச்சு ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு இல்லையா இனிமே கொஞ்சம் அதிர்ஷ்டம் காத்து அப்படிங்கிறது வீச போகுது எப்போதும் சனி பகவானை பொறுத்த வகையில எவ்வளவு சிரமங்களையும் இன்னல்களையும் கொடுத்து பல்வேறு விதமான அனுபவங்களை கொடுத்தாரோ அதே போல் போகையில் அவ்வளவு சுகபோகங்களையும் போகங்களையும் அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாரு அள்ளி கொடுக்கிற இடத்துல போய் அமர்ந்து ராகு பகவானோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பல மடங்கு நல்ல விஷயங்களை செய்வார் சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர் குரு அப்படிங்கிறவரு உங்களுக்கு பாக்யாதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு அதே போல சொல்லக்கூடிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய லாபத்தை தரக்கூடிய சேமிப்பை கொடுக்கக்கூடிய எதிர்பாராத திருப்பங்களையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரக்கூடிய புதன் பகவானும் அங்க அமர்ந்திருக்கார் இப்ப பல்வேறு விதத்துல நீங்க லாபகரமான ஒரு எல்லாத்துலேயுமே லாபகரமான முன்னேற்றமான மகிழ்ச்சியான சந்தோஷமான கெளரவம் அந்தஸ்து பதவி உயர்வனு பல்வேறு விதமான பரிணாமங்களில் உங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது முன்னேற்ற பாதையை நோக்கி செல்ல தொடங்கிருச்சு அற்புதமான மாதம் அருமையாக நடக்க போகுது உங்களுக்கு நூத்துக்கு தொண்ணூத்தி சதவீதம் ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு ஒன்றும் பயப்பட வேண்டாம் சிறப்பான பலன்கள் அமையக்கூடிய அமைப்புகள் கிரக அமைப்புகள் அட்டகாசமா இருக்கு அதுலேயும் கேது பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது அதிர்ஷ்டம்தான் ஒன்றும் பயப்பட வேண்டாம் அதனால அதிர்ஷ்டம்தான் பத்து பதினொன்றில் கேது இருந்தாலே பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்தை நிறைய செய்வார் உம் ஆமா அதனால எதுலேயும் ஸ்ட்ராங்காக முடிவெடுக்கிறது ஸ்ட்ராங்காக செயல்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்போ கிட்டத்தட்ட இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்க போகுது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் முன்னேற்றம் ஏற்படுது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுதல் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு அடுத்து பாருங்க குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்க இருக்குது உங்களோட குலதெய்வத்தில் அப்படின்னா தெய்வத்தில் பெரிய கருப்பு சின்ன கருப்பு இந்த இந்த மாதிரி மாதிரி அம்மன் பல்வேறு விதமான தெய்வங்கள் இருக்கலாம் அந்த தெய்வங்களோட முழுமையான அனுக்கிரகங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும் வருகின்ற புத்தமிழ் புத்தாண்டில் உங்களோட குல கோவிலுக்கு சென்று சிறப்பானது ஒரு அபிஷேக வழிபாட்டை செய்யுங்க அற்புதமாக இந்த ஒரு புத்தாண்டை தொடங்குங்க வாழ்க்கை வளமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை அற்புதமாக இருக்குது சரி ஓகே இதெல்லாம் இருக்குது இப்போ என்ன விதமான முயற்சிகள்லாம் உங்களுக்கு கை கொடுக்க போகுது அப்படின்னா திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கை கொடுக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கை கொடுக்கும் வருமானம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் கை கொடுக்க போகுது அதே போல் ப உங்களுக்கு வேற என்னென்னா முயற்சிகள் உங்களோட வெற்றி வெற்றியாக போகுது இவ்வளவு நாளாக முயற்சி பண்ணோம் எதுவும் நடக்கலை அப்படின்னா அந்த மாதிரி நெகட்டிவ் ஃபீலிங்கில் இல்லாமல் புது முயற்சியை தொடங்குங்க வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப பக்கத்தில் மிக அருகாமையில் அதிர்ஷ்ட காற்று வீசுகிற வகையில் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்து என்ன விஷயம் அப்படின்னா கூடுமான வரையும் பழங்காலத்தில் கடந்த காலத்தில் கடந்த ரெண்டரை வருஷத்துல நடந்த சில நிகழ்வுகளை மனசில் வச்சுக்கிட்டு ரொம்ப குழப்பம் இல்லாமல் அதே போல அந்த கசப்பான உணர்வுகளை மறந்து இப்போ புதுசா புது தெம்போடு புது முயற்சியை நீங்கள் தொடங்கினீங்க அப்படின்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய அனுபவங்கள் அனைத்துமே நல்ல ஒரு ஆசானாக உங்களுக்கு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு இவை அனைத்துமே பொதுப்பலனாக நம்ம கோச்சார ரீதியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் அனைவரும் நம்ம கொடுக்குற பொதுப்பலனே ரொம்ப சிறப்பாக இருக்குது அற்புதமாக வாழ்க்கையில் செயல்படுது அப்படின்னு சொல்கிறீங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் பிறப்பு ஜாதகத்துல என்ன விதமான லக்கணம் இருக்குது அந்த லக்கணத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அந்த தசாபுத்தி உங்களுக்கு என்ன செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது என்ன விதமான பலன்களை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு அப்போ அந்த பலன்கள் உங்களுக்கு எந்த வகையில் முன்னேற்றத்தை மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக பார்த்து இந்த காலகட்டத்தில் எது சாதகம் பாதகம் எது எது சார்ந்த முயற்சி எது சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களுடைய முழு ஜாதகத்தையும் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்